ரிலாக்ஸாக கண்ணை திறந்து பாருங்க இது எத்தனை சொல்லுங்க பாப்போம் நாலு அது எப்படி பார்க்காம சொல்றீங்க டாக்டர் நீங்க யார் கட்டு பிரிச்சாலும் எப்பவுமே நாலு தான் காட்டுவீங்கன்னு இவர் சொல்லிட்டார் டாக்டர் ராத்திரி போடும் போது உளறிட்டல நீங்க பேஷண்ட்டுக்கு மருந்து மட்டும் கொடுக்கறது இல்லை மருந்து தான் கொடுக்குறீங்க வெரி குட் ஆமா உங்களுக்கு மண்டல எப்படி அடிப்படுதுன்னு ஞாபகம் இருக்கா இருக்கு டாக்டர் எப்படி பிசா கார்னர்ல நல்ல பிஸி அவர்ஸ்ல இந்த சாஸ் ஸ்டாண்டில் உடன் பீஸ்

ம் இனிமே டிஸ்கஸ் பண்ணி பிரயோஜனமே இல்ல இப்போ கண் இல்லாத குருடா இருக்கான் இல்லையா அது மாதிரி இவன் கலர் இல்லாத குருட அவ்வளவுதான் வாழ்க்கையில யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம் அவனுக்கு கிடைச்சிருக்கு தட்ஸ் ஆல் இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சதுக்காக இந்த வருஷமாவது உங்களுக்கு அவார்டு கிடைக்கணும் டாக்டர் இந்த சந்தோஷத்தை அவங்க கிட்ட நம்ம பகுதிக்கணும் இல்லையா கம் நோ பேக் வாழ்க்கையில பின்னுக்கு வரது எவ்வளவு கஷ்டம் பாத்தீங்கன்னா என்ன டாக்டர் தட்டு தடுமாறி வரீங்க காலையில நீங்களும் போட்டீங்களா சேச்சே ஒரு சின்ன டிஸ்கஷன் உங்கள பத்தி எப்படி எனக்கு ஃபீஸ் ஏத்தலாம்னு தானே ஐயா ஆடு மாடுங்கட்டல நாங்க ஃபீஸ் வாங்குறதே இல்ல ஆடு மாடுங்களா ஆமா இப்போ ஆடு மாடுங்கலாம் இருக்குது அதுங்களுக்கு எல்லாம் நல்ல கண்ணு தெரியும் ஆமா கலர் தெரியுமா தெரியாது அதே மாதிரி இனிமே உங்களுக்கு கலர் தெரியாது டாக்டர் انا கண்ணு தெரியும்ல சந்தோஷப்படுங்க என்னத்த சந்தோஷப்படுறது கலரே தெரியாதுங்கறீங்க அதனால என்ன இப்ப எருமாடு பண்ணி கழுத இதுங்களுக்கு கலரா கலர் தெரியாது அதுங்கள மாதிரி நீங்களே சந்தோஷமா இருங்க ஆமா எருமாடு பண்ணீங்களா வேலைக்கு போதா நான் வேலைக்கு போகணும் மற்றவங்களை பார்க்கணும் அதனால என்னப்போ உங்களுக்கு கலர் தெரியாதுங்கிறது மற்றவங்களுக்கு தெரியாது ஆனால் மற்றவங்களுக்கு தெரியிற கலர் உங்களுக்கு தெரியாது சிம்பிள் எப்பவுமே டாக்டருங்க எழுதுனா புரியாது இப்ப பேசினாலே புரிய மாட்டேங்குது ஏன் பல பல எல்லாம் தெரியும் ஆனா கருப்பு இல்லையா தெரியும் அப்படித்தேன் இனிமே நீங்க பார்க்க போற உலகம் ஒரு புதிய உலகம் புதிய வானம் புதிய பூமி பட் பிளாக் அண்ட் ஒயிட்ல என்ஜாய் புதிய வானம் வானம் வானம்

ம் எப்படி எல்லாரும் இவ்வளவு கேஷுவலா டீல் பண்றீங்க அதான் டாக்டர் சாந்தமூர்த்தி வாழ்க்கையில எதுக்குமே சாந்தமா இருக்கணுமா டென்ஷனே ஆக கூடாது ஆனா இனிமே நீ இப்படி எல்லாம் வெளியே வராத இங்க இருக்கிறவங்க எல்லாம் பார்த்த டென்ஷன் ஆக மாட்டாங்க வெளியில வரும்போது ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும் இல்லனா அக்கா கிட்ட சொல்லுவேன் அங்கிள் நல்ல காலம் இங்கிலீஷ்ல கூப்டியே தமிழ்ல மாமான்னு கூப்டாம ஆ எது விபூதி எது குங்குமம் தெரியலையே இதுதான் விபூதி எனக்கு கலர் தெரியாதங்கற விஷயத்துல

பெருசா ஒண்ணு இல்லப்பா வர்ற வழியில என் பழைய செட்ட பொண்ண பார்த்தேன் அவளும் சிரிச்சா நானும் சிரிச்சேன் இதே போட்டாடி பார்த்தா அது போதுமே வீட்டுக்கு போனா அடி பின்னி எடுத்துருவா அதுக்கு பயந்துக்கிட்டு தாஜா பண்ணலான்னு பிசா காரன் குட்டியாண்டா உள்ள வர மாட்டு வெளியில அடப்பிடிக்கிறப்பா சார் நீங்க கவலைப்படாதீங்க உங்க பொண்டாட்டிய நான் சமாதானம் பண்ணி கூட்டி வரேன் சார் அங்க நிக்கிறாங்களே அதுல யார் சார் உங்க பொண்டாட்டி

சார் சார் நீ என்னைய கூப்பிட்டீங்க என்ன சார்ன கூப்பிட்ட முதல் ஆளு நீங்க தான் என்ன வேணும்னு சொல்லுங்க கொஞ்சம் பொண்ணுங்க நிக்கிறாங்களே அதுல பச்சை கட்ட பொண்ணு யாரு அந்த பொண்ணு யாருன்னு எனக்கு எப்படிங்க தெரியும் நானே ஊர்க்க புல்சு சாரி கேள்வி மாத்தி கேக்குறேன் அப்ப உங்களுக்கு புரியும் அங்க கொஞ்சம் பொண்ணுங்க நிக்கிறாங்கல்ல அதுல எந்த பொண்ணு பச்சை கலர் கிளி பச்சையா போச்சுடா காலத்துலலாம் போச்சு கரும்பச்சையும் வெறும் பச்சையும் ஏதோ ஒரு பச்சையும் சொல்லுங்கன்னு அந்த மஞ்சள் புடவ கட்டி இருக்குல்ல அதுக்கும் அந்த சிவப்பு புடவ கட்டி இருக்குல்ல அதுக்கும் நடுவுல நிக்கிறதா பச்சை கலர் புடவ எனக்கு பச்சை கலரு தெரியும்னு சொல்றான் அப்புறம் மஞ்சள் சிவப்புன்னு கண்பெட்ட நீ ஏண்டா உனக்கு நான் தெரியறேன் அந்த பொண்ணுங்க தெரியறாங்க அவங்க கட்டியிருக்கிற புடவைங்க தெரியுது அந்த புடவை கலர் மட்டும் தெரியுது என்ன கார்லயே ஃபுல்லா யாரு தவிர்த்து யாரு என்ன சார்ன்னு கூப்பிட்டியே அப்போ நினைச்சி ஏதோ ஒன்னு நடக்கப்போகுதுன்னு சார்ன்னு கூப்பிட்டது தப்பு வேற வழியில நானே ட்ரை பண்றேன் மேடம் சார் உங்களுக்காக வெயிட் பண்றாரு உங்களுக்கு யாரு ஆமா நான் தான் அவர் உள்ள வெயிட் பண்றாரு ஆமா அவங்க கூப்பிடுறாரு எப்படி இன்னும் மேட்டர் பத்தி பேசவே இல்ல நாளை என்னங்க எது வந்தாலும் உள்ள போய் பேசிக்கலாம் இங்க எதுக்கு பப்ளிக்ல சரி ஓகே வாங்க போங்க வாங்க வாங்க சார் உங்க பொண்டாட்டி தங்கமானவங்க அவங்கள போய் தப்பு தப்பா சொல்லீங்களே கூப்பிட்ட உடனே வந்துட்டாங்க இனிமேல சந்தோஷமா இருங்க

முதல் தடவை நக்கி பார்த்ததுக்கே வழியே கேட்டு நக்கிதான் சில்லி சாஸ் பச்சை கலர் பட்டைங்களா ஹோ எவ்வளோ சார் கூட்டம் அடிச்சிருக்கேன் எங்களெல்லாம் இனிச்சாவும் இனிச்சியா வேரல விட்டு நக்கி நக்கி எச்சில் பண்ணி கொடுப்பேன் அது எனக்கு திங்கிணுமா இரு சார் அது வந்து எனக்கு டொமேட்டோ சாஸ் இது சில்லி சாஸ் இதுன்னு தெரியல சார் என்ன தெரியுதா ஹே எவ்வளோ தெரியுதா அடிதே ரைட்டாக தெரியுதா என்ன தெரியுது

எனக்கு மழையில நினைந்தா ரொம்ப பிடிக்கும் நீங்க வேற எங்க அம்மா பிரசவத்துக்கு போகும்போது கூட மறந்து போயிட்டாங்களா நான் பிறந்ததே மழையில தாங்க நம்ம ரெண்டு பேரோட டேஸ்ட் ஒத்து போது நெருங்கி வந்துட்டீங்க நீங்களும் தாங்க நெருங்கி வந்துட்டீங்க அப்போ ஃபைனல் டெஸ்ட் வெச்சுக்கலாமா ஃபைனல் டெஸ்டா அங்க இருக்குற தோட்டத்துல உங்களுக்கு பிடிச்ச பூ ஒன்னு பறிச்சிட்டு வாங்க என்னங்க இவ்வளவு சிம்பிளான டெஸ்டா வைக்கிறீங்க சரி எனக்கு பிடிச்ச பூவா பறிச்சிட்டு வந்துட்டா நீங்க பறிச்சிட்டு வர பூவோட கலரும் ஏன் மனசுல இருக்கிற பூவோட கலரும் ஒத்து போனா ஒத்து போனா லவ் பண்ணலாம்ன்றீங்களா ஆஹா கல்யாணமே பண்ணிக்கலாம் ஐயோ என்னங்க இவ்வளவு கஷ்டமான டெஸ்ட் வைக்கிறீங்க நீங்க ஈஸியான டெஸ்ட் னு ஈஸி தான் ஈஸி தான் ஐ will try பிடிச்ச கலர் பூவை செலக்ட் பண்ண சொன்னாலே இங்க எல்லாம் கருப்பு வெள்ளையா தெரியதே எந்த கலரை செலக்ட் பண்றது இது என்ன கலர்னு தெரியலையே

உங்களுக்கு பிடிச்ச அதே ரெட் ரோஸ் நான் கரெக்ட்டா செலக்ட் பண்ணுவனா ரெட் எஸ் ரெட் இது ரெட் ரோஸ் ஆமா ரெட் ரோஸ் தான் ஏங்க எனக்கு என்ன கலர் தெரியா நினைச்சீங்களா இது ரோஸ் ரோஸ் ஓ ரோஸ் ரோஸா ரோஸ் எப்படி குப்டா ரோஸ் தானங்க நான் பறிக்கும் போது ரெட்டா தான இருந்துச்சு எப்ப ரோஸா மாறிச்சு எனக்கு பிடிச்ச கலர் தான் உங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சேன் இப்போதான் தெரியுது உங்களுக்கு என்ன கலருமே தெரியாதுன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா யார் சொன்னது எனக்கு black and white நல்லாவே தெரியும்ங்க black and white ஒரு கலரா கலர் தெரியாது கவாதி உனக்கு காதல் என்னடா நாங்கெல்லாம் யூனிஃபார்ம் போட்டு நின்றுட்டு இருக்கோம் நீ மட்டும் கோட்டு சுட்டு போட்டு முதலாளி மாதிரி வர அது வர வழியில ஒருத்தன் மேல சேர அடிச்சிட்டான் என் ட்ரெஸ்ஸை வாஷ் பண்ணி கொடுத்துட்டு உன் ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு போடான்னு சொல்லி அவன் ட்ரெஸ்ஸை போட்டு வந்துட்டேன் எப்படி இந்த ட்ரெஸ்ல சூப்பரா இருக்கல யாரு வக்கீல சேர அடிச்சான் கருப்பு கலர் கோட்டை வாங்கி வந்திருக்கேன் என்ன கருப்பு இல்லைன்னா கிரே கிரீன் கலர் முக்கியம் கோட் தானே முக்கியம் அத விடுங்க மாஸ்டர் எல்லாரும் எதுக்காக வெளிய வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ஸ்ட்ரைக் பண்ண போறோம் யார் அவன் ஜட்ஜ் ஏ இப்பதான் ஃபோன் பண்ணாரு எம்டி வர போறாராம் அவரை வெல்கம் பண்ண தான் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் டேய் எம்டி வரும்போது கூட வந்து காப்பாத்துற கலர் பிராப்ளத்துக்கு பாக்கலாம் பாக்கலாம் பாக்கலாம்

கோட்டை காட்டு வெறும் கோட்டோட போனா ரோட்ல நாய் தருத்தும் நினைக்கிறேன் நீ என்ன நினைக்கிற ஆமா அப்ப ஷர்ட்டை காட்டு இந்த ட்ரெஸ் போடு சாரி சார் நீங்க தான் எம்டின்னு இந்த ட்ரெஸ் போடுன்னு சொன்ன என்ன உன வேலை எடுத்துக்கிட்டு பயந்துட்டியா அந்த இடத்து நீ வேற மாதிரி நடந்திருந்தா நானும் வேற மாதிரி நடந்திருப்பேன் பட் உன்னுடைய எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது லைக் இட் ஹலோ கார்னர் ஓகே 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 மேடம் மினிட்ஸ் அனுப்பிச்சிடுறேன் அனுப்பியூ என்ன மாஸ்டர் தெரியலையா வெள்ளையில நல்லா தெரியுறா

என்ன ரெண்டு மணி நேரம் பார்த்தேன் தானே இருந்தாரு ஆமா நேத்து போயிட்டாரு எப்படி பிளைட்ல நினைச்சேன் இப்படி காசுக்கு ஆசைப்பட்டு தனியா சவுதி அரேபியா வேலைக்கு போனானே இப்போ உன்னை எல்லாம் ஒரே அடியா போயிட்டானே சாவித்ரி

கோயில் செவுர்ல லெப்ட்ல கட் பண்ணினா பள்ளிக்கூட செவுர் வரும் பள்ளிக்கூட செவுர்லயே நேரா போனினா ஜெயில் செவுர் வரும் அதுலயே நேரா போனினா பீச் வரும் பீச் வந்தா அப்படியே கடல்ல குதிச்சிரு நல்ல டைரக்ஷன் ஆகுதே போப்பா ஹே நாயே பைந்திடுச்சு ஏப்டியோ இனிமே நம்மள நாய் தோர்த்தா

அவங்கள பாக்குற சாக்குல வயசானாலும் பிசா திங்களானு ஒரு நாற்பது கேரணங்க வருவானுங்க அப்படியே நம்ம பிசா பிசினஸ் பிக்கப் ஆயிருன்னு பார்த்தா நீ நெத்தியில குங்கும போட்டு வச்சு பொம்பளை மாதிரி வர பொம்பளைங்களை சிக்கர் போட்டு மாறிட்டாங்க மாஸ்டர் தப்பு தான் மாஸ்டர் இனிமே ஜென்மத்துக்கு நான் குங்கும வைக்க மாட்டேன் போதுமா ஆளை விடுங்க அஸ்கர் வாய் வாய்ப்படி நீ எந்த பக்கம் நுழைஞ்சாலும் என் கண்ணுல தப்பிக்க முடியாது ஏன்னா என் கண்ணுக்கு பவர் அதிகம் அதனால தான் எனக்கு கண்ணன்னே பேர் வச்சாங்க ஏன் லேட்டு இல்ல மாஸ்டர்